Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கு என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz மூலமாக ஒவ்வொரு ஆங்கில மாதத்தின் பலாபலங்களை எல்லாம் சோழி பிரசனன் மூலமாக இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது நவம்பர் மாதம், இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும், அப்படி இப்படி என்று உயர்த்தி தாழ்த்தி சொல்வதை விட, ஆசை காட்டி மோசம் செய்வதை விட உண்மையை உண்மையாகவே சொல்லக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பங்கள். கொஞ்சம் கவனமா நிதானமா பொறுமையாக கேட்டு விடுவீர்களால் ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். அதாவது ஒரு நெருப்பு இருக்கு, அதை தொட்டால் சுடும் என்கின்றார்கள். நான் தொட்டுத்தான் பார்ப்பேன் என்பதை விட அனுபவம் தான பாடம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மாதம் ஒரு இரண்டு கிரகங்கள், குறிப்பா பாத்தீங்கன்னா கடக குருவாக இருக்கக்கூடிய குரு பகவானையும் சனி பகவானையும் வைத்துமே நான் ஜோதிடம் பெரும்பாலும் சோழி பிரசனம் சொல்வது. அந்த வகையில பார்க்கும்போது இந்த November Month எவ்வாறு இருக்கும் கடகராசிக்கு என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும்போது கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4, கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம், கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்யம். கடகராசி ஆத்மீக சகோதர சகோதரிகளே, கொஞ்சம் கவனமா நிதானமா பொறுமையா இருந்துட்டா போதுங்க. இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் என்றுதான் சொல்றேன். காரணம், இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எட்டாத கனி, எத்தனை ஆசைகள் எத்தனை ஏக்கங்கள் அத்தனையும் கைக்கு எட்டாத ஒரு கனியாகவே உங்க வாழ்க்கையில் அமைந்தது. கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ மாற்றங்களை எதிர்பார்த்தீர்கள், திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும், தொழிலை பொறுத்த வரைக்கும். ஆனால் எதுவுமே கை கெட்டியது வாய் கெட்டாத நிலைதான். ஆனால் அற்புதம், இந்த நவம்பர் மாதத்துல பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கின்ற ஒரு நிலையை போல ஒரு நல்ல மாற்றம் தர போயிட்டு. காரணம் என்னன்னா, மிதுனத்தில் இருந்த குரு பகவான் கடகராசிக்கு பயிற்சி ஆகிட்டார். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா திரும்பவும் அவர் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி தான் மிதுனத்துக்கு திரும்புகின்றார். இந்த இடைப்பட்ட காலம் ஒரு 40 நாட்கள் அல்லது ஒரு 45 நாட்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்புங்க. ஒரு அருமையான வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்து விட்டது. நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்பும் கிடைக்கும் மாட்டா அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில அதை பிடித்து கொண்டு முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்தவர்களை என் வாழ்வில் சந்தித்திருக்கிறேன். அந்த வகையில பார்க்கும்போது கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையா தொட்டது துலங்கும். தொழில வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு தீர்க்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். நீண்ட தூர பயணங்கள்ல ஒரு வெற்றி கிடைக்கும். தடைபட்டு போன திருமணம், ஒரு அழகான குழந்தை, மழலை செல்வம் இல்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு மழலை செல்வம் கிடைப்பதற்கான அருமையான சந்தர்ப்பம். பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, வாங்கிய கடனை அடைக்க முடியாத ஒரு போராட்டம் சூழ்ந்த ஒரு நிலையில அத்தனை நிலையும் மாறுகின்ற ஒரு சந்தர்ப்பம். இத்தனை எப்ப ஒரு குறுகிய காலம்தான். காரணம், அவர் கடக குருவாக இருக்கின்றார். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். அந்த வகையில பார்க்கும் குரு பகவானுடைய பார்வைன்னு பாத்தீங்கன்னா 5, 7, 9 அந்த வகையில பார்க்கும்போது அவர் கடகத்தில் இருக்கின்றார். இப்ப கடகத்திலிருந்து 5வது 1, 2, 3 4, 5 அவர் விருச்சிகத்தை பார்க்கின்றார். அதே நேரத்துல 7ஆக மகரத்தை பார்க்கின்றார். அதே நேரத்துல 9ஆக பார்க்கின்றார், கும்பத்தை பார்க்கின்றார். இந்த இடைப்பட்ட காலம் ஒரு அருமையான பலன் கடகம். அதே நேரத்துல கடகராசி இருக்கக்கூடிய நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா இந்த ஆயில்யம் பூசம் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கவனமா இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கோப தாபங்கள் ஏற்படுவதற்கும் அதன் காரணமாக சில பிரிவை சந்திக்கிற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருக்கணும். அதே நேரம் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துணை இருப்பதனால பயப்பட வேண்டாம். சிலருக்கெல்லாம் சில இழப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அது வரும் எச்சரிக்கை. அதாவது இப்படிதான் இருங்க, கவனமா இருங்க. ஒரு இடத்துக்கு போறீங்க, கார்ல விரைந்து போறீங்க, போகிற இடத்துல அதை டைவர்ட் பண்றாங்கல்ல, இந்த பக்கம் இங்க வேலை நடந்து கொண்டிருக்கிறது, இது நெருப்புங்க, இது தொட்டா சுடுங்க, அந்த நிலைதாங்க சொல்லி பிரசன். என்னுடைய அனுபவத்துல சொல்ற அற்புதமான ஒரு நிலையை நாம் அடைய வேண்டும். யாருமே கலங்கக்கூடாது, கண்ணீர் சிந்தக்கூடாது, ஒரு நிம்மதியான வாழ்வு நோக்கி அமையணும். அந்த வகையில அதே நேரத்துல குரு பகவான், இந்த குரு பகவான் பாருங்க, இது வரைக்கும் எத்தனையோ பேர் தன்னுடைய பார்வையின் பலத்தினால நன்மையை தந்தாலும் கூட கடக குருவாக இருக்கின்றார். இந்த கணவன் மனைவி உறவு சின்ன சின்ன கோபதாபங்கள் வரத்தானே செய்யும். அதாவது சொல்வாங்க, பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும் என்பதை போல அருமையான ஒரு சந்தர்ப்பம். கடத்தகாரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் துணை இருப்பதனால அந்த இல்லறத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா நிதானமாக பொறுமையாக இருந்து விட்டால் வெற்றி தொழிலில் மட்டுமல்ல, வாழ்க்கையில மட்டுமல்ல, எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். தொட்டதும் தொடங்கும். அதே நேரம் ஒரு அருமையான சந்தர்ப்பம். உங்களுடைய அந்தரங்க விஷயங்களையும் சரி, உங்களுடைய ரகசியங்களையும் சரி, உயிர் நண்பனாகவே இருக்கட்டும்ங்க, எதுவா இருந்தாலும் சரி யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். குறிப்பா பெண்களை பொறுத்த வரைக்கும் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் நவம்பர் மாதம். கடந்த கால பயங்கள் எல்லாம் மறைந்து, கடந்த கால எதிர்ப்புகள் மறைந்து, எதிர்காலத்தில் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த 45 நாட்கள். கடக குருவாக இருந்து அவருக்கு இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை தரப்போகிறார். ஒரு ரகசியம் சொல்றேங்க, குரு பகவானை பொறுத்தவரை இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு தானே சிறப்பு. அந்த வகையில கவனமாக இருந்து விட்டாலே போதும். குறிப்பா ஒரு அருமையான சந்தர்ப்பம், காவிரி நதி ஓடுகின்ற இடம். இந்த மாதம் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி இந்த காலத்தை தயவு செய்து மறந்துடாதீங்க. ஒரு மனிதன் தன்னுடைய துன்பத்துக்கும் துயரத்துக்கு காரணம் கர்மா. அந்த கர்மாவை ஜெயிக்கணும்னா அது கதிரவன் ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன், அந்த சூரியன் பயிற்சியும் உங்களுக்கு நலமாக இருக்கின்றது. ஒரு முறை காவிரி நதியோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு துறையில 3 முறை மூழ்கி சூரியனை வழிபடுவீர்களானால் கடகு குரு இருக்கின்ற இடமும் அற்புதமாக மாறும். அந்த வகையில நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முடியாதவருக்கு முடவர் முடக்கு என்று சொல்வார்கள். ஒரு முறை காவிரி நதியில மூழ்கி எழுந்து கதிரவனை வழிபாடு செய்வீர்களானால் நவம்பர் மாதம் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். குறிப்பா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனி பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வீர்களானால், என்னுடைய அனுபவத்துல கடகம் இப்ப பாக்கிய சனியாக இருக்கிறவரு அஷ்டம சனியா வரப்போறாருங்க. இதை நான் கொஞ்சம் சொல்ல வேண்டிய என் கடமைதான். ஆசை காட்டுவதை விட இப்படி இருந்து விட்டால் நலம் தானே. அந்த வகையில சனி பகவானும் வக்ர நிவர்த்தி ஆக போகிறார். எப்ப ஆக போறாரு? சனி பகவானை பொறுத்த நவம்பர் மாசம் 16ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆக போயிட்டார். இது நான் சொல்லணுங்க. அந்த வகையில பார்க்கும்போது இதுவரை சனி பகவான் வக்ரகதியில் இருந்து பாக்கிய சனியாக பணம் தந்தவர் திரும்பவும் அஷ்டம சனியாக மாறப்போகிறார். கொஞ்சம் கவனமா நிதானமாக இருந்து விட்டீங்கன்னால் இறையருளும் குருவருளும் உங்களை காப்பாற்றி நல்ல நிலையை நோக்கி நகரும்.